அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கி பதிவில் ஜனாசாவை பின்தொடர்றதுனால என்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் 5 இருக்குது. அந்த 5 கடமைகளில் ஜனாசாவை பின்தொடர்றது ஆண்களுக்கான விஷயமா இருக்குது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அதாவது யார் வந்து ஜனாசா தொழுகையில் கலந்துட்டு இன்னும் அதை அடக்கம் செய்கிறதுக்கு முன்னாடியே பின்தொடராமல் போயிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கிராத்துடைய நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கிறதாகவும், இன்னும் வந்து யார் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்கிற வரைக்கும் பின்தொடர்ந்து போகிறாங்களோ அவங்களுக்கு 2 கிராத்துகள் நன்மை உண்டு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ 2 கிராத் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, 2 கிராத்துகளில் மிகச்சிறிய அளவுங்கிறது உஹது மலை அளவு அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். உஹது மலை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய அளவை கொண்டதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட உஹது மலை அளவு நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் முஸ்லீமான ஆண்கள் அனைவரும் இந்த ஜனாசா தொழுகையை பின்தொடரக்கூடியவங்களாகவும் இன்னும் அந்த கிராத்துகளுடைய நன்மைகளை பெறக்கூடிய அடியார்களாகவும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.